ஐயா, வணக்கம். நான் உள்ளே வரலாமா?
வா கவின், வணக்கம். உள்ளே வா. ஏன் முகம் இவ்வளவு சோகமாக இருக்கிறது? பள்ளியில் ஏதேனும் பிரச்சனையா?
ஆமாம் ஐயா, எனக்கு படிப்பை நினைத்தாலே பயமாக இருக்கிறது. எப்போதும் பரீட்சை, ஹோம்வொர்க், மார்க். எனக்கு புரியவில்லை. விளையாடக்கூட நேரம் கிடைப்பதில்லை.
இதுதான் கவலையா? கவின், நாம் ஏன் சாப்பிடுகிறோம்?
உடல் வளருவதற்காகவும் பசி போக்குவதற்காகவும் தானே ஐயா?
சரியாக சொன்ன. அதே போலதான் படிப்பும். படிப்பு என்பது வெறும் மார்க் வாங்குவதற்கு மட்டும் இல்லை. அது உன் அறிவை வளர்க்க உதவும் உணவு போன்றது.
ஆனால் ஐயா, எல்லோரும் நிறைய மார்க் வாங்குறாங்க. முதல் ரேங்க் வாங்கணும் என்று மட்டும் தானே சொல்லுகிறார்கள். எனக்கு அது கஷ்டமாக இருக்கிறதே.
மற்றவர்கள் சொல்வதைக் கண்டு பயப்பட வேண்டாம். ஒரு மெழுகுவர்த்தியை பார். அது எரிந்து தனக்கு மட்டும் வெளிச்சம் தராது, தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் வெளிச்சம் தரும். அதுபோலத்தான் நீ படிப்பதும் உனக்கு மட்டுமல்ல. வளர்ந்த பிறகு நீ இந்த ஊருக்கு ஏதாவது நன்மை செய்யத்தான்.
ஓ, அப்படியென்றால் நாங்கள் படிப்பது மற்றவர்களுக்கு உதவுவதற்குத்தானா? நான் நினைத்தேன் பெரிய வேலைக்கு போக மட்டும்தான் படிப்பு என்று.
பெரிய வேலைக்குப் போவது தப்பில்லை. ஆனால் நல்ல குணத்தோடு இருப்பதுதான் முக்கியம். ஒரு மரம் எவ்வளவு உயரமாக வளர்ந்தாலும் அதன் வேர்கள் மண்ணை இறுக்கமாக பிடித்துக் கொள்ள வேண்டும். அந்த வேர்தான் உன் நல்ல குணம் மற்றும் பக்தி. வேர் பலமாக இருந்தால்தான் மரம் சாயாமல் இருக்கும்.
புரிகிறது ஐயா. அப்போது நான் நல்லா படித்தா மட்டும் போதாது, நல்ல பையனாகவும் இருக்க வேண்டும், சரியா?
மிகச்சரி. நீ உன் நண்பர்களுக்கு உதவுவதும் ஆசிரியரை மதிப்பதும் கூட கடவுளை வணங்குவது போலதான். ஏழைக்கு செய்யும் உதவியே கடவுளுக்கு செய்யும் சேவை. நீ நன்றாக படித்து வைத்தியராகவோ ஆசிரியராகவோ ஆக வேண்டும். ஆனால் அன்பானவனாக இரு. அப்பொழுது உனக்கு படிப்பது கஷ்டமாக தெரியாது.
மிகவும் நன்றி ஐயா. இப்போ எனக்கு தெளிவாக தெரிகிறது. நான் பரீட்சையில் புள்ளிகளை பெற்றுக்கொள்வதற்காக மட்டும் படிக்காமல், நல்ல விடயங்களை தெரிந்து கொள்வதற்கு ஆசையாக படிப்பேன்.
மிக்க மகிழ்ச்சி கவின். நன்றாகப் படி. நல்ல பிள்ளையாக வளர்ந்து வா. கடவுள் உன்னை ஆசிர்வதிப்பார். சென்று வா.